இது வீடா என்னது? நடுராத்திரி வீட்டை சுத்தி இவ்வளவு லைட்டு போட்டு வச்சிருக்காங்க. பூசணிக்காய் பூரா வெட்டி வெட்டி வீணாக்கி இப்படி போட்டு வச்சிருக்கானுங்களே, கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது. சரி, ஏன் தான் இப்படி இருக்கானுங்களம்மா? சரி, நம்ம கிட்ட போய் பார்ப்போம். காய்கறி விற்கிற விலைக்கு இப்படி பூசணிக்காயெல்லாம் வம்பாக்கலாமா? ஆட கோட்டிக்கார பயலுகளா, கரண்ட் என்ன சும்மாவா வருது? வீட்டை சுத்தி இவ்வளவு லைட்டை போட்டு சிகு சிகுன்னு வச்சிருக்கானுங்க. பணக்காரன்னு ஒண்ணு திமிரு, அதனாலதான் இந்த மது பிள்ளை ஏமாந்து போய் இங்க வந்திருக்கு. ஏ பூனை, என்ன வாசல்ல உட்காந்துக்கிட்டு இருக்க? நான் உள்ள போகணும், தள்ளிப்போ. சை, இந்த பூனைக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. எவ்வளவு சொல்லுதேன், இப்படி உட்காந்து வெறிச்சு வெறிச்சு பாத்துக்கிட்டு இருக்கு. நடுவு வாசல்லே உட்காருவ, அங்கிட்டு தள்ளி போய் ஒரு வாரம் உட்காரலாம்ல. சரி, நீ எப்படியோ போய் தொலை, நான் உள்ள போறேன்.
ஒளிஞ்ச மொட்டை தலையன் ஒரு வழியே உள்ள போயிட்டான்.
இப்பதான் மனசே நிறைஞ்சிருக்குப்பா. சரி, அப்ப அவன் உள்ள போயிட்டான்ல, நம்ம எல்லாரும் வீட்டை பார்த்து போவோமா? என்னது வீட்டை பார்த்து போகணுமா? நம்மளும் இப்ப வீட்டுக்குள்ளதான் போக போறோம். அடியே ஒத்த ரோசா, என்ன சொல்லுதே? இது பேய் வீடு டி, பேய் வீடு. நம்ம எப்படி உள்ள போக முடியும்? நம்ம அப்படியே நின்னுட்டு ஓடிரணும். அட பயந்தாங்கொழி, இங்க உள்ள போய் இன்னும் நம்மளுக்கு என்னெல்லாம் வேலை இருக்கு? நீ என்ன ஓடணுங்க? நம்ம என்ன வேலைமா செய்யணும்?
பயப்படாத ஆளுக்கு மட்டும் உள்ள வாங்கம்மா, பயப்படுற ஆட்கள்லாம் அப்படியே ஓடிருங்க.
ராதா, நீ ரொம்ப பயப்படுதியோ? நானா? நான்லாம் பயப்பட மாட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் கை காலெல்லாம் நடுங்குது.
அப்படின்னா ராதாக்கா, நீங்கள் இங்கனே வாசல்ல ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டு இருங்க, நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துருதோம், அதுக்கப்புறம் சேர்ந்து போவோம்.
எம்மாடி, பேய் வீட்டு வாசல்ல நடு ராத்திரியில நான் உட்காந்துக்கிட்டு இருக்கணுமா? நீங்க எல்லாம் ஜாலியா ஒண்ணா போயிருவீங்க, நான் மட்டும் தனியா உட்காந்துக்கிட்டு இருக்கணுமோ? அந்த கதையே வேண்டாம், நானும் வாரேன். கூட்டத்தோட கூட்டமா இருந்து தப்பிச்சு ஓடிரணும். சரி, வள வளன்னு பேசிக்கிட்டே நிக்காதீங்க. மொட்டை மண்டையே உள்ள போயிட்டா உள்ள என்ன கதை நடக்குன்னு பார்க்க வேண்டாமா? ஆமா, செல்வி சொல்றது கரெக்டு தான். நம்ம எல்லாரும் உள்ள போனாதான் எல்லாத்தையும் பார்க்க முடியும். சரி, அப்பனா எதுக்கு டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு, வாங்க எல்லாரும் உள்ள போவோம். உள்ள போறதெல்லாம் சரிதான், பேய் மாத்தி கீத்தி நம்மளை தாக்கிறாதுல்ல? பேய்க்கு யாரு என்னன்னு தெரியவ செய்யும், எல்லாரையும் தாக்கத்தான் செய்யும். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. பேய் உங்க யார்கிட்டயாவது வந்துச்சுன்னா உடனே காக்கா காக்கா கனகவேல் காக்கான்னு மந்திரத்தை சொல்லிருங்க, சரியா? பேய் ஓடிரும். நான்லாம் பேய் கிட்ட வந்துச்சுன்னா பாட்டு பாடியே விரட்டிடுவேன்.
சரி சரி, எல்லாரும் உள்ள வாங்க, உள்ள போய் வேலையை பார்ப்போம்.
அட கடவுளே, நான் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே கரண்ட் போயிட்டே. வெளியே பூரா சிகு சிகுன்னு லைட்டா போட்டு வச்சிருந்தானுங்க. சரி, வீட்டுக்குள்ளேயும் வந்து பார்த்தா திருவிழா மாதிரி இருக்கும்னு நினைச்சா இது என்ன இப்படி கரண்ட் போயிட்டு? கொஞ்சம் நெஞ்சம் லைட்டு போடணும். இப்படி ஊர்ல இருக்கிற லைட்டை பூரா கொண்டு வந்து வீட்டு வாசல்ல கட்டி வச்சா பிறகு கரண்ட் போகாம என்ன செய்யும்? இந்த மது எங்க இருக்கான்னு தெரியலையே, சத்தத்தையே காணும்.
ஊ ஊ
இதெல்லாம் இவளுக்கு தேவையாம்மா? நடு ராத்திரியில நரி ஊழ விடுற நேரத்துல இப்படியாம்மா அடுத்த வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு இருப்பா? கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது. வீடு வேற இத்தா தண்டிக்கு இருக்கு, கண்ணும் தெரிய மாட்டேக்கி ஒன்னும் தெரிய மாட்டேக்கி. இந்த இருட்டுக்குள்ள அவளை போய் எங்க தேட? எந்த ரூம்ல இருப்பா? இந்த படி மேல போகுது, எப்படியும் மேலதான் ஏதாட்டும் ஒரு ரூம்ல இருப்பா. நம்ம அப்படியே படியில ஏறி போய் பார்ப்போம்.
எட்டி மொட்டை மண்டையும் படியில ஏறிட்டா.
ஆமா, இவன் என்ன படிப்படியா ஏறி போய் வாழ்க்கையில முன்னேறவா போறான்? பேயிட்ட தானே மாட்ட போறான்.
இது என்ன படி போய்கிட்டே இருக்கு, எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலையே. ரெண்டு பக்கமுள்ள படி போகுது, எந்த படியில ஏறி போலாம்? சரி, இந்த படியிலே போவோம். இந்த சைடு போனோம்னா தான் கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கேன். மது, நான் வந்துகிட்டே இருக்கேன். இன்னைக்கு பாரு, உன் முடிய பிடிச்சி ஆய போறேனா இல்லையான்னு பாரு.
எம்மா, ஒரு வழியா மேலே ஏறி போயிட்டா. இப்பதான் ஊற வச்ச துணியை துவைச்ச மாதிரி மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
என்ன எல்லாரும் ஒளிஞ்சு நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? வாங்க, ஆளாளுக்கு வந்து வேலையை பாருங்க.
நம்ம என்ன வேலையை பார்க்க, நம்ம வேடிக்கை மட்டும்தானே பார்க்கணும். ஆமாட்டி, வாங்க, ஒளிஞ்சிருந்து மெதுவா மெதுவா போங்கன்னு. நீங்க நடக்கிற சத்தம் கூட அவனுக்கு கேட்டக்கூடாது. படியில ஏறும்போது மெதுவா ஏறி போகணும், பூனை கணக்கா போகணும், சரியா? அப்படின்னா வெளியே ஒரு பூனை நின்னுச்சுல்ல, அதை வேணா கொண்டு வந்து ஏறி போக சொல்லுவோமா? அட என்ன சுத்த விளங்காதவளா இருக்கா. அடியே, பூனையை விட்டா பார்க்க சொல்ல முடியும்? நம்ம தான் போய் பூனை மாதிரி நடந்து போய் வேவு பார்க்கணும். அப்படி சொல்லுதீங்களா? சரி சரி.
ராதாக்காவையும் பொக்கவை தாத்தாவையும் எங்க?
வாராக வாராக. பொக்கவாய் தாத்தா மெதுவா நடந்து வந்தாரு. ராதா கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்கா. ராதாக்கு கொஞ்சம் பயம் இருக்கும்னு நினைக்கேன். ராதாக்கு மட்டுமா பயம் இருக்கு? எல்லாருக்கும் தான் பயம் இருக்கு. இருந்தாலும் பயத்தை வெளியே காட்டிக்கிட கூடாது. நம்ம எல்லாரும் அப்படியே நல்ல தைரியசாலி மாதிரி நடிக்கணும்.
சரி, இப்போ என்ன செய்யணும்? நம்மளும் படியில் ஏறி போவோமா?
படியில ஏறி மேலே போன பிறகு எல்லாம் தனித்தனியா பிரிஞ்சு போயிருவோம். ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்துக்கிடுவோம், சரியா? அப்பந்தான் அவனுக்கு சந்தேகம் வராது. எம்மாடி, இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேண்டாமா, கூட்டம் கூட்டமா அலையணும்.
பயந்து பயந்து சாவாதீங்கம்மா, எல்லாரும் வாங்க போவோம்.
ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு கூட சேர்ந்து சுத்தினதுக்கு இவளுக்கு எப்படி பேய் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்திட்டாளுகளே. ஏக்கா சந்திரமுகி அக்கா, எங்க உயிரெல்லாம் உங்க கையில தான் இருக்கு, பார்த்து செஞ்சு விடுங்க.
சை, இருட்டு கசமா இருக்கு, கண்ணும் தெரியல ஒன்னும் தெரியல. இங்க நம்ம மதுவை போய் எங்க தேட? அங்க தூரத்துல யாரோ நிக்கிற மாதிரி இருக்கு, அது மதுவா இருக்குமோ? கூப்பிட்டு பாப்போமா? வேண்டாம் வேண்டாம், கூப்பிட்டோம்னா உஷாராயிருவா. நம்ம கிட்ட போய் நைஸா பாத்துருவோம். மது, இந்த வாரண்டி நீ இன்னைக்கு செத்த. ஊ என்ன வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து ஒரே நாய் ஊழ விடுற சத்தமா கேட்டுக்கிட்டு இருக்கு.
ஆளையும் மண்டையும் பாரு, கெட்டின பொண்டாட்டி மேல சந்தேகப்பட்டு வந்து எட்டி பாத்துக்கிட்டு இருக்கா. இவெல்லாம் ஒரு ஆளு.
யாரோ பேசுன மாதிரி சத்தம் கேட்டுச்சே. ஆமா, ராத்திரி போல இந்த வீட்டுக்கு யார் வரப்போறா? இங்க மது தான் இருப்பா. அவளை எப்படியாட்டு தேடி கண்டுபிடிக்கணும்.
மது, மது, நீ தானே அது? இங்க திரும்பு. என்ன இது, வெறும் துணி மட்டும்தான் தொங்கிக்கிட்டு இருக்கு போல. சை, இந்த மது எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. வாரண்டி வாரேன். நீ இப்ப என்னைய அலைய விடுறதுக்கும் சேர்த்து இந்த கரண்ட் போய் இருட்டுக்குள்ள நான் சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கும் சேர்த்து இன்னைக்கு செத்த நீ. கரண்ட் வந்துட்டு போல. இந்த ரூம்ல நல்ல லைட் எரியுது. கீழே பார்த்தா காலடி தடமா கிடக்கு. ஒருவேளை மது இந்த பக்கமா தான் போயிருப்பான்னு நினைக்கேன். இந்த கதவு தான் இப்ப திறந்து மூடுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அப்பனா இந்த வழியா தான் போயிருக்கா. நான் வந்ததை பார்த்துட்டு தான் ஓடி ஒளிஞ்சிருப்பான்னு நினைக்கேன். நீ எங்க ஒளிஞ்சாலும் உன்னைய நான் சும்மாவே விட மாட்டேன் டி. இந்த வந்துட்டேன்.
என்னடி இது, இவன் பாட்டுக்கு ரூம் ரூமா போய்கிட்டே இருக்கா. ஆனா ஒரு பேயும் கண்ணிலேயே சிக்கலையே. இப்ப தானே வீட்டுக்குள்ள வந்திருக்கான். பேய் கொஞ்ச நேரம் ஆட விடும், அதுக்கு பிறகு அது ஆட்டத்தை ஆரம்பிக்கும். கீழெல்லாம் காலடி தடமா கிடக்கு, சுவத்துலலாம் கை அச்சா இருக்கு. பேய் உண்மையிலுமே இங்கதான் அலையுது போல. பேய் வீட்டுக்குள்ள வந்துகிட்டு பேய் இங்க அலையுது போலன்னா என்ன அர்த்தம்? பேய் இங்க அலையாம வேற எங்க அலையும்? நம்ம இப்ப என்ன செய்யணும்? நம்மளும் அப்படியே அந்த ரூமை பார்த்து போவோம். இங்க வெளிச்சமா இருக்கு, வெளியே இருட்டா இருக்கிற மாதிரில இருக்கு. இருட்டா இருந்தாலும் போய் தானே ஆகணும். சரி வா போவோம்.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? சீக்கிரம் வேலையை முடி.
ஆ முடிக்கேன் முடிக்கேன்.
யார் நீங்கெல்லாம்? இங்க என்ன செய்தீங்க? மது எங்க இருக்கா?
மனுஷனா? மனுஷனுக்கு இங்கே என்ன வேலை?
பாத்தியா செல்வி, பேய பார்க்கல பேய பார்க்கலன்னு சொன்னியே, அங்க பாரு ஒரு மொட்டை மண்டை பேய் நிக்கி பாரு. இங்க ஒரு முக்காடு போட்ட பேய் நிக்கி பாரு. எம்மாடி பேயா இது, உரிச்செடுத்த கோழி மாதிரி மொழு மொழுன்னு இருக்கு. மொட்டை மண்டையனுக்கு ஏத்த மொட்டை பேய், நல்லா பாத்துக்கோ.
யார் நீ? எதுக்கு உள்ள வந்த? மனுஷங்களுக்கெல்லாம் இங்க அனுமதி கிடையாது, வெளியே போ.
மனுஷங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னா இங்க என்ன பிசாசா இருக்கு? ஏ அப்பா, நானே டென்ஷன்ல இருக்கேன். நடு ராத்திரி போல கெக்கா புக்கான்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. இல்ல மொட்டை மண்டையா, என் பொண்டாட்டிய பாத்தியா இல்லையா?
ஒழுங்க மரியாதையா போறியா? இந்த குழம்பு சட்டிக்குள்ளே போட்டு கொதிக்க விடவா?
ஆமா, பார்த்த உடனே கேட்கணும்னு நினைச்சேன். இது என்ன குழம்பு சட்டி இவ்வளவு பெருசா இருக்கு?
இவனையும் உள்ள தூக்கி போட்டு கொதிக்க விட்டுரு. அப்பந்தான் நம்ம குழம்பு இன்னும் டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
என்னல இது, கரண்டி வாங்க துட்டு இல்லையா? உள்ள எலும்பு போட்டு கிண்டிக்கிட்டு இருக்க.
ரொம்ப பேசுனீன்னா உன்னையும் உள்ள தூக்கி போட்டுருவேன். நீயும் இதே மாதிரி தான் எலும்பாயிருவ.
இல்ல என் பொண்டாட்டி எங்கன்னு சொல்லுங்களேன், அவளை கூட்டிட்டு நான் போயிருந்தேன்.
பேய்கிட்ட போய் பொண்டாட்டிய கேட்கானே.
பொண்டாட்டியா? ஒழுங்க மரியாதையை ஓடி போயிரு.
இப்ப சொல்ல முடியுமா முடியாதா?
மனுஷங்களுக்கு இங்க அனுமதி கிடையாது. ஒழுங்கா மரியாதையை இடத்த காலி பண்ணு.
இங்க பாருப்பா தம்பி, என் பொண்டாட்டி இந்த வீட்டுல தான் இருக்கா. இந்த வீட்டோட ஓனர் பையன் இருக்கான்ல, அவன் யாரு, அவன் எங்க இருக்கான்னு சொல்லு. அது மட்டும் போதும், நான் போய் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுதேன்.
இந்த வீட்டு ஓனரெல்லாம் உன்னையால பார்க்க முடியாது.
ஏன் அவன் என்ன ரொம்ப பிஸியா இருப்பானோ? பெரிய இவனா அவன்? என் பொண்டாட்டி கூட தானே இருக்கான், நான் போய் பார்த்துக்கிடுதேன். எங்க இருக்கான்னு மட்டும் சொல்லு.
அவரெல்லாம் உன் கண்ணில் சிக்க மாட்டாரு.
சரி, அந்த பையன் பேர் என்னதுன்னு சொல்லு, அது மட்டும் போதும்.
எங்க வீட்டு ஓனர் பேரு வேட்டைய ராஜா.
பேர் வச்சிருக்கானுங்க பாரு, வேட்டைய ராஜா கோட்டைய ராஜான்னு. இல்லை என்னை விடல, எதுக்குல என்னை அடிச்ச? எதுக்கு இப்படி மண்டை மேல தூக்கி வச்சுக்கிட்டு நிக்க? கீழே இறக்கி விடு.
போட்டுரு போட்டுரு, அவனையும் குழம்பு சட்டிக்குள்ள போட்டுரு.
சரி ராஜா, நீங்க சொன்ன மாதிரியே கேட்கேன்.
ஐயையோ, மொட்டை மண்டையும் குழம்பு சட்டிக்குள்ளேயே வேக போறான். ஐயோ, இவன் டேஸ்டாவே இருக்க மாட்டானே. இந்த பேய்க்கு தெரியாமல உள்ள போட போகுது. பேய் கூட நல்ல டேஸ்டா சோறு பொங்கி திங்கிப்பா.
இல்லை என்னை இறக்கி விடல.
ஒழுங்க மரியாதையை இந்த இடத்த விட்டு ஓடிரு, இல்லைன்னா குழம்பு சட்டிக்குள்ள போட்டு கிண்டிருவேன்.
சரி சரி போறேன். என் பொண்டாட்டி என்ன வேற ரூம்ல போய் தேடிக்கிட்டுதேன், விடு என்னைய.
இல்லை அவனை குழம்பு சட்டிக்குள்ள போடுன்னு சொல்லுதம்ல.
ராஜா, இன்னைக்கு பூஜைக்கு இவன் செட் ஆக மாட்டான். இவனை வேணா வேற ரூம்ல தூக்கி போட்டுருதேன், நாளை பின்ன பார்த்துக்கிடுவோம்.
அப்படி சொல்லுதியோ? சரி சரி, தூக்கி வீசு. வேற ஏதாட்டும் ஒரு ரூம்ல போய் கிடக்கட்டும். எப்படி இவன் வெளியே போக முடியாதுல்ல, நம்ம வேற ரூம்ல இருந்து நாளைக்கு இவனை தூக்கிக்கிடுவோம்.
எட்டி ஓடி வந்துரு, இங்கதான் தூக்கி வீச போறான்.
ஏய் ஆத்தா, மொட்டை மண்டையும் என்ன வீசு வீசுதான்.
வேலையை பாரு வேலையை பாரு, சீக்கிரம் குழம்பு ரெடி ஆகட்டும்.
ஆ சரி ராஜா.
ஐயோ கடவுளே, இந்த மொட்டை மண்டையும் இப்படி தூக்கி வீசிட்டானே, இடுப்பு எலும்பெல்லாம் உடஞ்சிட்டு வலி தாங்க முடியலையே. இந்த மொட்டை மண்டையை அடிச்சு அடியெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம மதுவை தான் அடிக்கணும். அவ கிடைக்கட்டும், இன்னைக்கு அவ செத்தா.
என்னடி இவ இங்க இவ்வளவு எலும்பு கூட்டு பேயெல்லாம் உட்கார்ந்துருக்கு, இவன் பாட்டுக்கு பார்க்காம போறா. அவன் தான் சோக கடல்ல மூழ்கி இருக்கான்ல, அதனாலதான் பார்க்காத மாதிரி போறான்.
ஏல மொட்டை மண்டையா, பிஏய பார்த்துட்டு போ.
ஐயோ, அவனு கேட்டுற போது ஓடி போய் ஒளிங்க.
ஐயோ என்னது இதெல்லாம், ஒரே எலும்பு கூட இருக்கு. அட கடவுளே, இது என்ன இடம்? தெரியாம வந்து மாட்டிக்கிட்டனோ. எலும்பு கூடலாம் இங்க உட்காந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? ஒண்ணு நிக்கி, ஒண்ணு படுத்து கிடக்கு, ஒண்ணு என்னடான்னா அப்படியே மன்னிப்பு கேட்கற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கு. நான் இப்ப என்ன செய்ய? எம்மாடி, தெரியாம இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டேன் போல. எல்லாம் இந்த மதுவால தான். அவளை தேடி கண்டுபிடிக்கணும் முதல்ல. இந்த மாதிரி பங்களாக்குள்ள அவளுக்கு என்ன வேலை?
இவன் என்ன பேயை பார்த்து பயப்படவே மாட்டேக்கான், அவன் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கா. பயந்தாண்டி பயந்தா, பயந்து போய் தான் அப்படியே நைஸா ஓடுதான்.
ஆமா ஒத்த ரோசா, அவன் பயந்து போய் தான் போறான்.
அப்படியா? பயந்த மாதிரியே தெரியலையே. சரி வாங்க பின்னாலே போய் பார்ப்போம். ஆடிய ஆட்டம் என்ன, பாடிய பாட்டு என்ன, இப்ப எலும்பு கூட இருப்பது என்ன என்ன என்ன? அடியே மாலா, பேசாம வாடி. எலும்பு கூட்டிட்டு போய் வம்பிழுத்துக்கிட்டு இருக்காதே, அது அப்படியே உன்னைய முழுங்கிற போகுது. எலும்பு கூட எப்படிட்டு என்னைய முழுங்கும்? அது முழுங்குனாலும் வாய் வழியே போய் உடம்பு வழியே வெளியே வந்துருவேன். ஒத்த ரூபாயும் தாரேன், ஒரு உழப்ப தட்டவும் தாரேன், ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். மாலா, இப்ப யார் பாட்டு பாடுனா? நான் பாடலையேட்டி, நீ தான் பாடியிருப்ப. நான் பாட்டு பாடலட்டி, பின்னால இருந்து அந்த எலும்பு கூட தான் பாட்டு பாடுன மாதிரி இருந்துச்சு. என்னட்டி சொல்லுதே, எலும்பு கூட பாட்டு பாடுனுச்சா? பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா, பால் நிலவ கேட்டு வார்த்தையிலே வளைக்கட்டுமா வானவில்ல சேர்த்து. எம்மாடி பேயில பாட்டு பாடுது. ஒத்த ரோசா, நான் உன்னைய முழுங்க மாட்டேன், அப்படியே சவச்சு தின்றுவேன். ஏம்மா பேய் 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 பேசுது, எல்லாரும் ஓடுங்க.
இந்த மதுவை தேடி வந்தா வீட்டுக்குள்ள யார் யாரோ நிக்காங்கப்பா. சரி, இங்க ஒருத்தன் முக்காடு போட்டுக்கிட்டு நிக்கான்ல, இவன்கிட்ட போய் என்ன ஏதுன்னு விசாரிப்போம். ஏ தம்பி, இங்க மதுன்னு ஒரு பிள்ளை வந்துச்சா, நீ பாத்தியா?
ஆஹா, நல்ல வேளை ஒரு மனுஷன் வந்து மாட்டிட்டான். செடிக்கு போடுறதுக்கு உரம் இல்லையேன்னு நினச்சேன். இன்னைக்கு இவனை வெட்டி துண்டு துண்டாக்கி என் செடிக்கெல்லாம் போட்டுருவேன்.
ஏ கடவுளே, இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து பூரா பையிலும் மெண்டலாவே பேசிக்கிட்டு இருக்கானுங்க. எப்ப என் பொண்டாட்டிய பாத்தியா இல்லையாப்பா? அதை மட்டும் சொல்லுங்க.
உன் பொண்டாட்டியை நான் பார்த்தேன்.
நல்லதா போச்சு, இவ்வளவு நேரம் அவளைத்தான் தேடிக்கிட்டு அலையுதேன். அவ எங்க இருக்கா?
அதை எதுக்கு நான் உன்கிட்ட சொல்லணும்?
என்ன வேணும் உனக்கு? என் பொண்டாட்டி எங்க இருக்கான்னு சொல்றதுக்கு உனக்கு துட்டு எதுவும் தரணுமா? அஞ்சு ரூபா பத்து ரூபா தாரேன், வாங்கிக்கிட்டு சொல்லு.
அஞ்சு ரூபா பத்து ரூபாயா?
எப்ப சிரிச்சே பையன் காட்டாதப்பா. என் பொண்டாட்டி எங்கப்பா இருக்கா அதை சொல்லேன்.
இந்த இடத்துக்கெல்லாம் மனுஷங்க வரக்கூடாது. இது பேய்ங்க நடமாடுற இடம். இங்கே எதுக்கு நீ வந்த?
நல்லா குத்துக்கல்லு மாதிரி நின்னுகிட்டு இருக்க, பேய் நடமாடுற இடங்க, நீ எதுக்கு வந்த?
என்னைய பார்த்தா உனக்கு என்ன மனுஷன் மாதிரியே தெரியுது?
மனுஷ மாதிரி தெரியல. இந்த தோட்டத்துல எல்லாம் காக்காவை விரட்டுறதுக்கு ஒரு பொம்மை வச்சிருப்பாங்கல்ல, கருப்பு கலர்ல, அது மாதிரி இருக்கு.
டேய், நீ சும்மா போனாலே நான் விட மாட்டேன். நீ என்னைய பார்த்து சோளக்கொள்ள பொம்மைன்னு வேற சொல்லிட்ட. உன்னை இன்னைக்கு கொன்று என் தோட்டத்தில் உரமா போடாமல் விட மாட்டேன்.
இப்ப என் பொண்டாட்டி எங்க இருக்கான்னு சொல்ல முடியுமா முடியாதா?
உன் பொண்டாட்டி எங்கே இருக்கான்னு தெரியணுமா?
ஏ கடவுளே, நூறு தடவை சொல்லிட்டேன், இப்ப தான் பொண்டாட்டியை பத்தி கேட்கான். ஆமால, என் பொண்டாட்டியை பத்தி தான் தெரியணும். இப்ப அவ எங்க இருக்கா சொல்லு.
நீ இந்த வேட்டையராஜாவோட தோட்டக்காரனே எதிர்த்து எதிர்த்து பேசுதியா? உனக்கெல்லாம் நான் சரிப்பட்டு வரமாட்டேன். என் அசிஸ்டண்ட் ஒருத்தி வருவா, அவ உனக்கு பதில் சொல்லுவா.
உனக்கெல்லாம் ஒரு அசிஸ்டண்டா வர சொல்லு. எம்மா என்னது இது, மூஞ்செல்லாம் முடியா இருக்கு.
சந்திரமுகி பேய் பார்த்துருப்ப, காஞ்சனா பேய் பார்த்துருப்ப, ஏன் நன்னு பேய், இட்டு பேய், காஞ்சோரிங் பேய் கூட பார்த்துருப்ப. இந்த பேயை பார்த்துருக்கியா? இது என்ன பேய் தெரியுமா? மேக்கப் போட்டு மேக்கப் போட்டே மூஞ்செல்லாம் முடி முளைச்ச முடி பேய்.
ஏண்டா மொட்டை மண்டையா, கெட்டுன பொண்டாட்டிய ஒழுங்கா பாத்துக்கிட துப்புல அவளை அடிச்சு வீட்டை விட்டு விரட்டிட்டு இங்க வந்து அவளை தேடி வந்திருக்கியோ? எதுக்கு இப்ப அவளை தேடிக்கிட்டல இதே?
நில்லுடா, எங்க ஓடுதே?
எம்மா சரியான பேய் வீட்டுல வந்து மாட்டிக்கிட்டோம் போல. மது நீ எங்க இருக்க? என்னைய காப்பாத்தி விட்டுரு.
இதுக்கு மட்டும் உனக்கு மது வேணுமா?
வாசல் எங்க இருக்கு? நான் ஓடிருந்தேன்.
நீ எங்கே போனாலும் நான் ஃபாலோ பண்ணுவேன்.
எம்மாடி இது சரியான பேய் வீடா இருக்கு. இங்க தெரியாம தான் வந்து மாட்டிக்கிட்டோம் போல. மது இங்கதான் இருக்கான்னு அந்த பொம்பளையில சொன்னாலுங்களே. ஆனா மதுவை தேடி தேடி பார்த்துட்டேன், வீடு பூரா எங்கேயுமே காணுமே. இப்ப நான் எங்க போய் தேட? ஒருவேளை அந்த பொம்பளையில போய் சொல்லிட்டாளுகளோ? இல்லையே, அவளுக்கு என்கிட்ட சொல்லலையே. அவளுக்கு பேசிக்கிட்டு இருந்தது தானே நான் கேட்டேன். அப்ப நான் எதுக்கு போய் சொல்ல போறாளுக? உண்மையா தான் இருக்கும். மது இங்கதான் எங்கேயாவது இருப்பா. ஆஹா, என்ன ஒரு அழகான முகம், தேவதை மாதிரி இருக்காளே. கிட்ட போய் பேசுவோம், இவளுக்கு தெரிஞ்சாலும் தெரியும். இவட்ட கேட்போம். இவ்வளவு நேரம் பேய் மூஞ்சியும் பிசாசு மூஞ்சியுமா பாத்துக்கிட்டு இருந்தேன். இப்பந்தான் ஒரு அழகான பொண்ணை பார்த்திருக்கேன். இவகிட்டயே போய் கேட்போம். ஏம்மா பொண்ணே, உன் பேர் என்னம்மா? ரொம்ப அழகா இருக்கம்மா, உன் பேர் என்னன்னு சொல்ல.
என் பேரு சந்திரமுகி.
பேரு மட்டும் இல்லம்மா, உன் குரலும் அப்படியே தேன் மாதிரி இருக்கு.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
என் பொண்டாட்டி பேரு மதுமிதா. அவளை இங்க எங்கேயாவது பாத்தியா?
அப்படி யாரும் எனக்கு தெரியாதே.
ஏம்மா யோசிச்சு சொல்லுமா, சுருட்ட முடி வச்சுக்கிட்டு கவுன் போட்டுக்கிட்டு ஒரு பிள்ளை வந்திருக்குமே.
இல்ல, இங்க நான் யாரையும் பார்க்கல.
இது என்ன பேய் பங்களாவம்மா? இங்க பார்த்தா எல்லாம் பேயும் பூதமும் எலும்பு கூடுமா இருக்கு.
ஆமா, இது பேய் பங்களாதான்.
நீ மட்டும் ஏம்மா இங்க தனியா உட்காந்துக்கிட்டு இருக்க?
எனக்கு ஒண்ணும் பயம் இல்ல.
நீ வேணா என் கூட வாரியா? நான் உன்னைய கூட்டு போய் வெளியே விடட்டா?
இல்ல இல்ல, ஒண்ணும் தேவையில்ல. நீங்க பத்திரமா வெளியே போங்க.
பிள்ளை எவ்வளவு அழகா இருக்கு, என்ன அழகா பேசுது.
பார்த்து பத்திரமா போங்க.
சரிம்மா, அப்படின்னா நீ என் பொண்டாட்டிய பார்க்கலையோ?
இல்ல, நான் பார்க்கல.
எங்க போய் தொலைஞ்சானே தெரியலம்மா. சண்டை போட்டுட்டு போயிட்டா, ஆளையே காணும்.
எதுக்கு சண்டை போட்டுட்டு போனா?
சும்மா இந்த ஊருக்காரிக கூட பூரா சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு அலையுதா. அதனாலதான் எனக்கு பிடிக்கலன்னு போட்டு அடிச்சேன். கோவச்சுக்கிட்டு போயிட்டா. போனவன் சும்மா இருக்காம ஊர்ல ஒருத்தி வீட்டுல போய் கிடக்கா. அங்க கடந்துக்கிட்டு சும்மா இல்லாம இந்த வீட்டு ஓனர் பையன் இருக்கான்ல, அவனை காதலிக்கலாம். அவங்க கூட தான் சேர்ந்து சுத்திக்கிட்டு அலையுதா போல. அதான் இந்த வீட்டுக்கு ராத்திரி ராத்திரி வருவாளாமே. உனக்கு தெரியாதாக்கும்? உனக்கு தெரியும்னு நினைச்சேன். அதான் இந்த வீட்டுல வந்து அவளை கையும் களவுமா பிடிப்பேன்னு வந்தேன். இங்க வந்து பார்த்தா பியாயும் பிசாசுமா இருக்கு. அவளை காணுமே.
இந்த வீட்டு ஓனர் பையனா?
ஆமாம்மா, அவனு உனக்கு தெரியுமா?
எனக்கு அவனை நல்லா தெரியும். அவன் தான் என் புருஷன்.
அட பாவமே, உன் புருஷன் உன்னை ஏமாத்திட்டு என் பொண்டாட்டி கூடயே சுத்திட்டு அலையுதான்.
அப்படியெல்லாம் இருக்காது. என் புருஷன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாரு.
எப்படிமா சொல்லுத? இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாது. உன் புருஷன் அப்படி செஞ்சாலும் செய்வான். ஏன்னா ஊருக்கார பொம்பளைகள் பூரா சொல்லுதாளுக. அவளுகெல்லாம் பொய் சொல்ல மாட்டாளுக, உண்மையை தான் சொல்லுவாளுக.
அப்படியெல்லாம் இருக்காது. கண்டிப்பா இருக்கவே இருக்காது.
எப்படிமா இவ்வளவு உறுதியா சொல்லுத?
ஏன்னா என் புருஷன் செத்து நானூறு வருஷம் ஆயிட்டு.
என்னது, உன் புருஷன் செத்து நானூறு வருஷம் ஆயிட்டா? அப்போ உனக்கு வயசு எத்தனை?
எனக்கு முன்னூறு வயசு.
முந்நூறு வயசு வரைக்குமா ஒருத்தவங்க உயிரோட இருப்பாங்க? என்னம்மா பொய் சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் ஒண்ணு பொய் சொல்லல. நான் உயிரோடையும் இல்ல. நான் செத்து போய் முன்னூறு வருஷம் ஆயிட்டு.
அட பிள்ளை அழகா இருக்குன்னு பார்த்தா இது என்ன மெண்டலா இருக்கு?
யார பார்த்து மெண்டலுன்னு சொன்ன? இந்த சந்திரமுகிய பார்த்தே நீ மெண்டலுங்கியா? இன்னைக்கு உன்னை என்ன செய்தேன்னு பாரு.
எம்மாடி, இதுவும் பேயா? இவ்வளவு நேரம் நல்லா அழகா பேசிக்கிட்டு இருந்தாளே.
நான் தாண்டா பிஐ கூட்டத்துக்கெல்லாம் தலைவி, தலைவியோ தலைவி சந்திரமுகி.
மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, இனிமே இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன்.
அப்படியே ஓடி போய் புதக்குழிக்குள்ள விழுந்து செத்துரு. சந்திரமுகி அக்கா ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்தீங்களேன்னு தான் உங்களெல்லாம் சும்மா விடுதேன். இல்லைன்னா உங்களெல்லாம் கடிச்சு முழுங்கி இருப்பேன். ஆமா சந்திரமுகி அக்கா, இந்த வழுக்க மண்டையன்ட்ட சிக்கிக்கிட்டு அந்த மது பிள்ளை பாவம் என்ன பாடுபட்டுச்சு. அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு நியாயம் கிடைக்கணும்னு தான் நாங்க இப்படி செஞ்சோம். நாங்க செஞ்சது எதுவும் தப்பு இருந்தா மன்னிச்சிருங்க. தப்பு இல்ல டி, தப்பு இல்ல. பொம்பளைங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா இந்த சந்திரமுகிட்ட வாங்க, நான் உதவி செய்தேன். ரொம்ப நன்றி சந்திரமுகி பாட்டி, நீங்க எவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்க. யார பார்த்து டீ பாட்டின்னு? அவ்வளவுதான், இன்னைக்கு உன் கதை முடிஞ்சது. மன்னிச்சிருங்க பேயக்கா, போயிட்டு வரேன். போயிட்டு வரேன் சந்திரமுகி அக்கா. இந்த வழுக்க மண்டையன் திருந்துவானா இல்லையான்னு தெரியலையே. அவன் திருந்த மாட்டான். அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்ட சந்திரமுகி அக்கா. அந்த பிள்ளை நல்லா இருந்தா போதும். அந்த பிள்ளை அன்பான பிள்ளை, அமைதியா இருக்கும். அந்த பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கட்டும். சரி டி, உன் மனசு போலவே எல்லாம் நல்லபடியா நடக்கும். போயிட்டு வா.
சரி போயிட்டு வாரேன். கூட வந்தவளுகெல்லாம் எங்க இருக்காளுகன்னு தெரியல. இந்த ஒவ்வொருத்தையா தேடி அலையணுமே. நீ போகும்போது அந்த மாலா இருக்கால ஒத்த ரோசா, அவளை மட்டும் இங்க விட்டுட்டு போயிரு. மாலாவை விட்டுட்டு போகணுமா? எதுக்கு? நான் செத்து முந்நூறு வருஷம் ஆயிட்டு இல்லப்பு, மூஞ்செல்லாம் ரொம்ப சுருக்கு சுருக்கா ஆயிட்டு. இப்போ இந்த முக்காடு போட்டவ சொல்லிட்டு உடனே பாத்தியா என்னைய பாட்டிங்க. அது எனக்கு ஒரு மாதிரி மனசு வேதனையா இருக்கு. அதனால அந்த ஒத்த ரோசா நல்ல மேக்கப் போடுவல்ல, அவளை கூப்பிட்டு உட்கார வச்சு மூஞ்சலெல்லாம் மேக்கப் போட்டு இந்த சுருக்கத்தை பூரா எடுத்துட்டோம்னா எவளும் என்னைய பாட்டின்னு சொல்ல முடியாது பாத்தியா. அதுக்கு தான் அவளை மட்டும் விட்டுட்டு போயிரு.